Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து Valsala Panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆடி மாத ராசி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த நான் சொல்லக்கூடியது வந்து ஜூலை 16ல இருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும். இந்த மாசம் வந்து அனுஷ நட்சத்திரத்துல ஏகாதசி திதியில பிறக்குதுங்க. இந்த மாசம் உங்களுக்கு வந்து 21, 22 சந்திராஷ்டமமா வருது. அந்த நாட்கள்ல வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நிறுத்தி நிதானமா, அதாவது பொறுமையையும் நிதானத்தையும் கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபகரமான மாசம்தான், நல்ல இன்கம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில நான் சொல்லியிருக்க மாதிரி குரு வந்து உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல இருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு ஆஃப்டர் ஜூலை 25க்கு மேலே வந்து உங்களுடைய தொழில் மூலியமா நல்ல வருமானம், நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி நல்ல இன்கம் இந்த மாசம் வந்து கொஞ்சம் கூடுதலா உங்களோட உழைப்பை போட்டீங்க அப்படின்னா நல்ல இன்கம் பார்க்க முடியும். ஏன்னா 11 கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வரும்போது நல்ல இன்கம்மை கொடுப்பாருங்க. அதே மாதிரி 12 கூடையவர் வந்து புதன், 12 3 கூடையவர். அந்த உங்களுக்கு நல்ல இன்கம் பார்க்கணும்னா அந்த அளவுக்கு நீங்க என்னன்னா அலைச்சல் அலையணும். ஏன்னா 3 கூடையவர் வந்து 2ஆம் இடத்துல வரும்போது அப்போ அலைச்சல் மூலியமா உங்களுக்கு வருமானம் வரும். அதே மாதிரி போட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போட்டி தேர்வுகள், இன்டர்வியூ, இந்த மாதிரி விஷயங்களை அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து அத்தனையுமே உங்களுக்கு சக்சஸா முடியும். அது மூலியமா உங்களோட லைஃப்ல அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஆல்ரெடி வந்து இந்த அஷ்டமத்து சனி இருக்கு, எனக்கு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த அஷ்டமத்து சனியிலிருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் தான். ஏன்னா இப்ப சனி வக்ரமாயிட்டாரு. இந்த சனி வக்ரமானனால அந்த அஷ்டமத்து சனியிலிருந்து உங்களுக்கு கொஞ்ச நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் கிடைக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அஷ்டமத்து சனி வந்து தூரம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க இந்த மாசம் கடுமையா உழைச்சிங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய லாபங்கள், நல்ல பணம், வருமானம், நிரந்தர வருமானம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷனோ அல்லது உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டுகள் கிடைக்கும். அதே நேரத்துல புதன் கோச்சாரத்துல புதனும் சனியும் வந்து எப்பெல்லாம் பாக்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து கையெழுத்து போடுறது, ஒருத்தங்களுக்கு ஜாமீன் சம்பந்தப்பட்டது, டாக்குமெண்ட்டு செக் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனம் தேவைங்க. அதே மாதிரி புதன் சனிங்கும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி ஏதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமா பாருங்க. அதுல ஸ்கின் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா அலட்சியப்படுத்தாம அதை உடனடியாக டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு சின்னதா இருக்கும் போதே அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா 1000 2000லேயே உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிரும். அதை தாண்டி போகும்போது உங்களுக்கு பெரிய செலவுகள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனம் இருக்கணும். தந்தையாருடைய உடல்நிலையும் கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்களை இயக்கும் போது கவனம் ரொம்ப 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 முக்கியமானது. படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து என்னன்னா ஞாபகத்திறன் வந்து ரொம்ப கம்மியா போகும். படிக்கும்போது நீங்க என்னன்னா உங்களுடைய மைண்ட் அப்படியே டைவர்ஷன் ஆகும். அதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்க பழகக்கூடிய நபர்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா, நீங்க ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுல பிரச்சனைகளோ அல்லது நீங்க வந்து காதலனோ அல்லது காதலியோ உங்களை ஏமாத்துறதுக்கு இல்லை காதல்ல நம்பிக்கை துரோகம் ஆகிறதுக்கு இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒவ்வொரு விஷயமும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக புது நபர்களோட பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கிறதா ரொம்ப நல்லது. தெரிஞ்சவங்களா இருந்தாலும் நீங்க வெளியில போறது அப்படின்னா உத்தியோக விஷயமாவோ அல்லது தொழில் விஷயமாவோ நீங்க வெளியில போகணும் அப்படின்னா வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லிட்டு போங்க. இல்லை நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போறேன் அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கிறதா நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் சங்கடங்களும் சந்திக்கிறதுக்கு நேரும். படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பேரண்ட்ஸ் வந்து பார்த்து நடந்துக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இந்த மாதம் ஆடி மாதம் வந்து நிறைய நன்மைகள் கொடுக்கக்கூடிய மாதம்தான். முக்கியமாக பெண்களுக்கு வந்து என்னன்னா இது ஒரு நல்ல பொற்காலமான மாதம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நிறைவேற்றக்கூடியது. ஏன்னா சனியோடைய தொந்தரவு உங்களுக்கு அஷ்டமத்து சனியோடைய தொந்தரவு இந்த சனி வக்ரத்தினால நிவர்த்தி ஆயிருச்சு. அதனால பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்காது. நீங்க நினைச்சதை அப்படியே நடத்தக்கூடிய காலகட்டமாக தான் இந்த ஒரு மாசத்துக்கு இருக்குது. ஸோ அதனால நீங்க கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்கன்னா எல்லாமே உங்களால சக்ஸஸ் பண்ண முடியும். வீட்லேயும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.